அப்புறம் கடைசியாக வந்து கிரீவன்ஸில் கொடுத்துட்டு நம்ம பதிவு பண்ணிடணும்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டு வந்தேன் நான்.
இப்போ நடவடிக்கை யார் தான் எடுப்பாங்க சார் இதுக்கு?
அப்போ இல்லை, எடுப்பாங்க அப்படின்றதுல நம்ம முன்னெச்சரிக்கையாக வந்து செய்கிறோம். அப்போ காவல்துறை வந்து இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்போது நாளைக்கு அவங்கள வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இறக்கி விட்டு, இப்போ இவங்க தரப்பு ஏதோ ஒன்று பண்ணால், அவங்க தரப்பு ஏதோ ஒன்று பண்ணால், நீங்கள் ஆதாரம் காட்டுங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக வேறு மாதிரியான வன்முறைகள் ஆகிட்டு நாளைக்கு அது தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் ஒழுங்குக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடை வரும் இல்லைங்களா? அப்போது அந்த விஷயத்தை முன்னெச்சரிக்கையாக நம்ம போய் கொடுக்குறோம்.
இப்போ இந்த முற்றுகை போராட்டம் சொல்றது வந்து முற்றுகையிட்டு அந்த ஆதாரத்தை கேட்பதற்கான ஒரு போராட்டம் தானா, இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் வந்திருக்குங்களா சார்?
இல்லை, வேறு எதுவும் தகவல் இல்லை. இருந்தாலும் தவிர்த்தா நல்லாயிருக்கும். ஏன் சொன்னால் அரசே ஒத்துழைக்கும் போது நிச்சயம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வரம்பு மீற செய்வாங்க. இப்போ வர அங்கே இரு அதில் வரக்கூடிய தலைவர்கள் கொளத்தூர் மணி அண்ணனாக இருக்கட்டும், அல்லது ராமகிருஷ்ண அண்ணனாக இருக்கட்டும், அல்லது தோழர் திருமுருகன் காந்தியாக இருக்கட்டும், இவங்க வந்து ஜனநாயக ரீதியாக நின்று போராடணும்னு நினைப்பாங்க. கூட வரக்கூடிய இளைஞர்கள் அப்படி நிற்க மாட்டாங்கல்ல. அப்போ அவங்க ஏதோ அத்து மீறும்போது அப்போது அவர் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதேமாரி அத்து மீறுவாங்க. அப்போ அத்து மீறும்போது அப்போது அக்கம் பக்கம் குடிசை பகுதி, அந்த இது குடியிருப்பு பகுதிகளில் வந்து மிகப்பெரிய ஒரு பதட்டம் வரும் இல்லைங்களா?